நடிகை Sharmila Dhabha சின்னத்திரையில இருந்து தன்னுடைய வாழ்க்கையை தொடங்கி தற்போது சின்னத்திரை மற்றும் வெள்ளித்திரைன்னு ரெண்டுலையும் கலக்கிட்டு வராங்க. ஆங்கரா தன்னுடைய கெரியரை தொடங்கின இவங்க அதுக்கு பிறகு காமெடியன், டான்சர்னு தன்னுடைய திறமைகளை வளர்த்துக்கிட்டே வெளிப்படுத்திட்டும் வந்துகிட்டு இருக்காங்க. படங்கள்லையும் கமிட் ஆகி நடிச்சிட்டு வராங்க. தற்போது இவங்க 4 ஆண்டுகள் சட்டவிரோதமா வாழ்ந்திருக்கிறதா குற்றச்சாட்டு எழுந்திருக்கு. நடிகர் அஜித்தினுடைய வேதாளம், விஸ்வாசம், ரவிமோகனுடைய சகலகலா வல்லவன் போன்ற படங்கள்ல நடிச்சிருக்காங்க. சிறிய கதாபாத்திரங்கள்னாலும் கொஞ்சமும் யோசிக்காம கமிட் ஆகி நடிச்சிட்டு வராங்க. மேலும் ஷார்ட் பிலிம் தொடங்கி சீரியல், வெப் சீரிஸ்னு எல்லாத்துலயும் ரவுண்டு கட்டி நடிச்சிட்டு வராங்க. திறமை இருந்தா போதும் நாம வென்று காட்டிடலாம்ங்கிறதுக்கு இவங்க ஒரு எடுத்துக்காட்டு. சில ஆண்டுகளுக்கு முன்னாடி பிரபல நடன இயக்குனர் ரகுங்கிறவரை காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இல்லற வாழ்க்கை இனிமையா போயிட்டு இருக்கக்கூடிய நேரத்துல தான் நடிகைக்கு சிக்கல் வந்திருக்கு. இது அவங்களுக்கு மட்டும் இல்லாம அவங்களுடைய மொத்த குடும்பத்துக்கும் அதிர்ச்சியை கொடுத்திருக்கு. Sharmila தாபாவை பலரும் தமிழ்நாட்டை சேர்ந்தவங்கன்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா உண்மையிலேயே அவங்களுடைய பூர்வீகம் nepal. தன் மேல இருக்கக்கூடிய திறமைய நம்பி India வுக்கு, அதுவும் தமிழ்நாட்டுக்கு வந்தவங்க. இப்போ தமிழ்நாட்டு பெண்ணாவே மாறிட்டாங்க. ஆனா இவங்களுடைய பெற்றோர்கள் இவங்களுடைய பூர்வீகமான nepal த்துல தான் இருக்காங்க. Sharmila Dhabha யூடியூப் சேனல் ஒன்றை நடத்திட்டு வராங்க. இதுல India டு nepal ங்கிற டிராவல் வீடியோவில் தன்னுடைய சொந்த ஊரையும் வீட்டையும் காட்டினாங்க. இந்த நிலையில தான் Sharmila Dhabha மேல சென்னை வெளிநாட்டவர் மண்டல அலுவலகத்தின் சார்பில் புகார் ஒன்று கொடுக்கப்பட்டிருக்கு. Sharmila Dhabha nepal த்தை சேர்ந்தவங்கிறதுனால கடந்த 2011ஆம் ஆண்டு India வில் தங்க Passport வாங்கியிருக்காங்க. தற்போது நடிகை புதிய Passport வேண்டும்னு விண்ணப்பிச்சிருக்காங்க. ஏற்கனவே வாங்கின Passport டுக்கு சென்னை அண்ணாநகர்ல தங்கியிருக்கக்கூடிய முகவரியை சொல்லி Passport வாங்கியிருக்காங்க. இப்போ கேட்டிருக்கக்கூடிய Passport டுக்கு வியாசர்பாடி முகவரியை கொடுத்திருக்காங்க. அதிகாரிகள் மேற்கொண்ட விசாரணையில Sharmila Dhabha வியாசர்பாடிக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பெரம்பலூர்ல வசிச்சுட்டு வந்தாங்க. அதுக்கு பிறகுதான் Sharmila தாபாவினுடைய பழைய டாக்குமெண்ட்டுகளை தேடி எடுத்து பார்த்திருக்காங்க. அப்போதான் Sharmila Dhabha சிக்கியிருக்காங்க. அதாவது 2011ஆம் ஆண்டு வாங்கின Passport 2021ஆம் ஆண்டே காலாவதி ஆகிருச்சு. ஆனா Passport டை புதுப்பிக்காம நடிகை எப்படி India வில் வாழ்ந்துட்டு வராங்கன்னு கிளற ஆரம்பிச்சிருக்காங்க. போலியான ஆவணங்களை சமர்ப்பிச்சு ஆதார் அட்டை வாங்க முயற்சி செஞ்சிருக்காங்கன்னு சொல்லப்படுது. இதன் அடிப்படையில பார்த்தா கடந்த 2011ஆம் ஆண்டுல இருந்து சட்டவிரோதமாக தான் India வில் இருக்காங்கன்றது தெரிய வந்ததா சொல்லப்படுது. அதாவது நடிகைக்கு யார் ஆதார் அட்டை, ரேஷன் அட்டை பெற்றுக் கொடுத்ததுன்ற கேள்வியை அதிகாரிகள் எழுப்பிட்டு வராங்க. இந்த நிலையில Passport சட்டம் மற்றும் மோசடி சட்டம் உள்ளிட்ட 3 சட்டங்களின் அடிப்படையில நடிகை Sharmila Dhabha மேல மத்திய குற்றப்பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. விசாரணை வளையத்துக்குள்ள Sharmila Dhabha இருக்கிறதுனால அடுத்து என்ன நடக்குங்கிற கேள்வி பலருக்கும் இருக்கு. மேலும் Sharmila Dhabha இந்த பிரிவுகள்ல கைது செய்யப்பட்டா நாடு கடத்தவும் வாய்ப்பு இருக்கிறதா அப்படின்னு இணையவாசிகள் கேள்வி எழுப்பிட்டு வராங்க.